அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சாமி கும்பிடும் போது சிலருக்கு கொட்டாவி வர்றதையும் கண்ணீர் வர்றதையும் பார்த்திருப்போம். சில சமயங்கள்ல சாமி சிலையிலிருந்து பூ விழுறது, மணியோசை கேட்கிறது போன்ற விஷயங்களும் நடைபெற்றிருக்கும். இதற்கான பலன்கள்லாம் என்ன? இப்படி நடந்தா நல்லதா கெட்டதா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். சொந்தங்களே, கோயிலுக்கு செல்வதற்கான முக்கியமான காரணமே நம்ம குறைகளை கடவுள்கிட்ட சொல்லவும் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறினா அதற்கான பரிகாரத்தை செய்யவுமே செல்வோம் இல்லையா? இன்னும் சிலர் மன நிம்மதி தேடி கோயிலுக்கு போற வழக்கமும் இருக்கு. அப்படி கோயில்ல இறைவனை வழிபடும் போது சிலருக்கு கண்ணீர் வந்துடும். இதற்கான காரணமாக சொல்லப்படுவது என்னன்னா, இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு ஆழமான பிணைப்பு இருந்தாலும் இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு உன்னதமான உறவு இருந்தால் மட்டுமே கண்களிலிருந்து கண்ணீர் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு இறை வழிபாடு செய்யும் போது கொட்டாவி வரும். இதற்கான காரணம், பொதுவா கொட்டாவி வருவதற்கான காரணம் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காதப்போ அது கொட்டாவி மூலமா எடுத்துக்கொள்ளப்படுது. மேலும் இரவுல சரியான தூக்கம் இல்லாம இருந்தாலும் காலையில அடிக்கடி கொட்டாவி ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அறிவியல் காரணங்களா இருக்கலாம். சிலருக்கு இறை வழிபாட்டப்போ கொட்டாவி வர்றது எதிர்மறையான அறிகுறின்னு சொல்றாங்க. உடல்ல உள்ள எதிர்மறையான விஷயம் கொட்டாவி மூலமா வெளிப்படுவதா சொல்லப்பட்டிருக்கு. உடல்ல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருந்தாலும் கொட்டாவி வருமா? சில சமயங்கள்ல நாம மனமுருகி வேண்டும் போது கடவுள் சிலை மீதிருந்து பூக்கள் விழும். இதற்கு சிலர் சொல்றது என்னன்னா, நாம வேண்டது உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி சிலையோட வலது பக்கத்துல இருக்கிற பூ கீழே விழுந்தா நாம வேண்டிக்கிட்டது சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி சாமியோட இடது பக்கத்துல இருக்கிற பூ விழுந்தா நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும், ஆனா காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே சாமிக்கு நேரே இருக்கக்கூடிய பூ கீழே விழுந்தா நம்முடைய முயற்சி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தமா. கோயில்ல இறை வழிபாடு செய்யும் போது மணி ஓசை கேட்டா சில நேரங்கள்ல சரியாக நம் வேண்டுதலை கடவுள்கிட்ட சொல்லும் போது மணி ஓசை கேட்கும். அப்படி நிகழ்ந்ததுன்னா நம்ம கோரிக்கையை இறைவன் ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தமா. அதற்கான அறிகுறியாகவே மணி ஓசை கேட்குதுன்னு நம்பப்படுது. என்ன சொன்னாங்களே, சாமி கும்பிடும் போது இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் நடந்தா என்ன பலன்னு இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இது கூடவே நம்ம வீட்டுல தெய்வீக அம்சம் கொண்ட மலர்கள் இருந்தா அதற்கு என்ன பலன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். தெய்வீக அம்சம் கொண்ட மலர்கள் நம்ம வீட்டுல பூத்து குலுங்குவதால மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டுல தெய்வீக தன்மை இருக்கும். வீட்டுல உள்ள எல்லாருமே ஆரோக்கியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் வாழலாம். அப்படிப்பட்ட மலர்கள் என்னென்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம்.
பவளமல்லி. அதிக நறுமணம் கொண்ட இந்த மலரை பூஜை அறையில வைத்தோம்னா தெய்வத்தையே வசியப்படுத்துற வல்லமையை பெற்றது இந்த பூ. இரவு மலர்ந்து காலையில உதிர்ந்துடும் பவளமல்லி பூ இரவு முழுக்க நல்ல மனத்தை பரப்புது. பவளமல்லி பூவுக்கு தொற்று நோயை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. கண் திருஷ்டி மற்றும் பொறாமை பார்வைகளை இந்த பவளமல்லி பூ சரி செய்யுமா. அடுத்ததா பாரிஜாத மலர். தேவலோகத்து மலர்னு அழைக்கப்படுற பாரிஜாத மலர் திருமாலுக்கு ரொம்பவே பிடித்தமான பூங்க. இதை வீட்டுல வைக்கிறதுனால குறையாத செல்வ செழிப்பு ஏற்படும். பாரிஜாத மலர் கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் குணமாக்குவதா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா மனோரஞ்சித மலர். தொழில் செய்யற இடத்துல இந்த மலரை வைக்கிறது மூலமா தொழில்ல நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் அழிக்கும். இந்த மலரை வீட்டுல வச்சா வீட்டுல மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியம் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. செண்பகம் மலர். சுக்கிரனுடைய அம்சமான செண்பக மலரை வீட்டுல வச்சா சுகமான வாழ்க்கை அமையுமா. அதிர்ஷ்டம் இருந்தாதான் இந்த செடி ஒருத்தருடைய வீட்டுல வளரும்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. இந்த மலரை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபட்டா மகாலட்சுமியின் பூரண ஆசியும் அருளும் கிடைக்க பெற்று செல்வம் குறையாது கிடைக்கும்னு நம்முடைய சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பிரம்ம கமலம் மலர். பிரம்மாவின் அம்சமாகவும் மறு உருவமாகவும் கருதப்படும் பிரம்ம கமலம் பூவில தான் பிரம்மா தவம் செய்து கொண்டிருப்பார் அப்படின்னும் இந்த மலரை கொண்டு வழிபட்டா அனைத்து வரங்களும் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த செடியிலே மலர் பூக்கும் போதே வேண்டி கேட்டா அந்த வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கிருஷ்ண கமலம் மலர். கிருஷ்ண கமலத்தை வளர்க்கிறதையே பாக்கியமா கருதுறாங்க. இந்த செடியை வளர்க்கறது மூலமா கிருஷ்ணரையே வளர்ப்பதற்கு சமமா சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் நிறைந்த கிருஷ்ண கமலம் பூ கிருஷ்ணனுடைய அம்சமா கருதப்படுது. இந்த மலரை வளர்ப்பதின் மூலம் செல்வம் அதிகரிக்கும், துர்சக்திகள் வீட்டில் வராமல் தடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொந்தங்களே, தெய்வீக அம்சம் கொண்ட மலர்கள் வீட்டுல இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.